உங்கள் ஊருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும். பண்ணுறீங்களா? வேலை மட்டும் வேகமாக பார்க்கலாம், ஜெபத்தோட வேலை பார்க்கணும். ஆமென். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, தேவனுடைய நாமத்திற்காக நீங்கள் காண்பிக்கிற அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. ஒரு நாளும் மறக்க மாட்டார். Praise God. நீங்கள் செய்கிற, நீங்கள் பிரயாசப்படுற ஒரு சின்ன காரியத்துக்கும் கர்த்தர் பலனை கொடுக்கிறவன். Praise God. ஒரே ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு இந்த இரவு சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஜெபிக்க போகிறோம். குட்டி பிள்ளைங்களா என்ன கவனிக்கிறீங்களா? எல்லாரும் என்ன கவனிக்கிறீங்களா? நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். Are you ready to listen? Yes, yes, good. Zaire Congo அப்படிங்கிற ஒரு இடத்துல மலை மக்கள் வாழ்கிற, உள்ள மனிதர்களே போக முடியாத மலை மக்கள் வாழ்கிற ஒரு பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி டேவிட் ஸ்வியாஃப்லெட் அப்படிங்கிற 2 பேரை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். ஸ்வியாஃப்லெட் கர்த்தரோடு நெருங்கி இருந்த ஒரு மகள், வாலிப பிள்ளை, இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரால் அழைக்கப்பட்டு டேவிட் என்பவரை திருமணம் முடித்து ஸ்வியாஃப்லெட்டுக்கு ஆண்டவர் பேசி, நீ இந்த காங்கோங்கிற பகுதிக்கு ஊழியத்துக்கு போ, நான் உன்னை கொண்டு போய் எங்க ஒரு பெரிய காரியங்களை செய்வேன்னு சொன்னபோது அவர்கள் புறப்பட்டு போகும்போது ஜாக்சன் என்கிற அவருடைய நண்பர், டேவிட்டுடைய நண்பர் ஜாக்சன், அவரும் அவர் மனைவியும் நாங்களும் உம்மோடு இணைந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லி அந்த காங்கோ பகுதிக்கு புறப்பட்டு ஊழியத்துக்கு போனார்கள். அந்த மலை மக்கள் மத்தியில் ஊழியத்துக்கு நுழையும் போது உள்ளே போக முடியல, அவர்களால் சுவிசேஷம் சொல்ல முடியல. அந்த காட்டுவாசி மக்களுடைய தலைவன் ஒருவரும் உள்ள வரக்கூடாது என்று கட்டளை கொடுத்தபடியால் அந்த காட்டுவாசி மக்கள் இருக்கிறதிலிருந்து கொஞ்சம் ஒரு 500 மீட்டர் இறக்கத்தில் இவர்கள் ஒரு மண் குடிசையை கட்டினார்கள். அங்கு கிடைத்த மரங்களை வைத்து, இலைகளை வைத்து, சரகுகளை வைத்து சில காரியங்களை செஞ்சு இந்த 4 பேரும் பிரயாசப்பட்டு ஒரு சின்ன குடில் வீட்டை உருவாக்கினார்கள். 4 பேரும் அங்கே தங்கினார்கள். தங்களுக்கு இருந்த கொஞ்சம் ஆகாரங்களை சாப்பிட்டு தங்களுடைய நாட்களை ஓட்டி கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் தனியாக இருக்கிறாங்க.
இப்படி போராட்டம் நடக்குது. அந்த மலை மக்கள் மத்தியில் ஒரு விதமான காய்ச்சல் அந்த ஜனங்களை பிடித்து கொள்ளும். அது பிடிக்கும்போது மூளை கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து மரணத்துக்கு நேராக போய்விடுவார்கள். அதனால ஜாக்சனும் அவனுடைய மனைவியும் அந்த காய்ச்சலிலே பாதிக்கப்பட்டபடியால் ஜாக்சனும் அவன் மனைவியும் சொன்னாங்க, டேவிட் நீ இங்கே இருந்துக்கோ, நாங்கள் மலையிலிருந்து கீழே போய் ஸ்டேஷன்ல உனக்காக காத்திருக்கிறோம், நீ எப்போ வருகிறையோ அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து ஸ்வீடன் தேசத்துக்கு போகலாம் என்று அவர்கள் ஒரு உடன்படிக்கை பண்ணினார்கள். இவங்க எல்லாம் ஸ்வீடன் தேசத்தில் உள்ளவர்கள், ஸ்வீடன் மொழி பேசுகிறவர்கள். அங்கே போனார்கள். அங்கே டேவிட்டும் ஸ்வியாஃப்லெட்டும் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற ஆரம்பித்தார்கள். ஆனாலும் ஒரு ஆளை கூட சந்திக்க முடியல, ஒரு ஆளை கூட தொட முடியல என்கிற ஏக்கம் அவர்களை பிடித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது ஸ்வியாஃப்லெட் கொஞ்சம் கொஞ்சமாய் சாப்பாடு காலியாகி பலவீனப்படப்பட்ட போது அந்த நேரத்தில் அவள் கர்ப்பம் தரித்து அந்த பேர்காலம் வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக 4-5 மாதம் அது தெரிந்த உடனே மாசமாக இருக்கிறார் என்று அறிந்து அந்த காட்டுவாசியின் தலைவன் கொஞ்சம் ஆண்டவர் ஒரு ஃபேவரை கொடுத்ததுனால அந்த காட்டுவாசியின் தலைவன் ஒரு சின்ன பையன் கையில வாரத்திற்கு ஒரு கோழியையும் கொஞ்சம் முட்டைகளையும் கொஞ்சம் பாலையும் கொடுத்து அனுப்பினார். உடனே வாரத்துக்கு ஒரு முறை அந்த குட்டி பையன் வருவான், ஒரு கோழியை கொடுப்பான், முட்டையை கொடுப்பான், பாலை கொடுப்பான், போயிடுவான். இப்படி ஒரு 10 வாரம் கடந்து போன போது ஸ்வியாஃப்லெட்டுக்கு ஒரே வருத்தம். நீங்க சொல்லி தானே இங்க வந்தேன், நீங்க தானே ஊழியத்துக்கு அனுப்புனீங்க, ஆனா இன்னும் ஒரு ஆத்மா கூட சந்திக்க முடியல, இவ்வளவு மாதம் போய்கொண்டிருக்கிறதே என்கிற வேதனை. அந்த நேரத்தில் உடனே ஒரு நாள் ஆவியானவர் ஸ்வியாஃப்லெட்டை ஏவினார். அந்த பையன் அப்படி கோழியையும் முட்டையையும் பாலையும் கொண்டு வந்துட்டு இருக்கும் போது அவள் ஆவியிலிருந்து ஒரு ஏக்கம், இதோ ஒரு ஆத்மா வருதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்த போது அந்த சிறு பையனை உட்கார வச்சு கோழி முட்டை பாலெல்லாம் வாங்கிட்டு அவன்கிட்ட உட்காந்து சண்டே கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தார். அவனுக்கு இயேசு பற்றி சொல்லினால், வசனத்தை போதித்தால், அவளிடத்துல பாடல்களை சொல்லி கொடுத்தால், இப்படி ஒவ்வொரு வாரமும் அவன் எப்போ வருவான், அவன் எப்போ வந்தா இயேசுவை பற்றி சொல்லலாம் என்கிற ஏக்கத்தோடு ஸ்வியாஃப்லெட் காத்து கொண்டே இருப்பார். அவள் கர்ப்ப காலம் பிரசவ காலம் நிறைவேறுகிற நேரம் வந்தது. ஒவ்வொரு வாரமும் அந்த சிறு பையனுக்கு இந்த சுவிசேஷத்தின் வார்த்தையை விதைத்து கொண்டே இருந்தார். அவள் பிள்ளை பெற்று ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த பெண் பிள்ளைக்கு எயின் என்று ஸ்வீடன் மொழியிலே ஒரு பெயரிட்டாள், எயின் என்பதாக. இந்த பெயர் இட்டு கடைசியா ஒரு 14 நாள் தான் ஸ்வியாஃப்லெட் உயிரோடு இருந்திருப்பால். அந்த 14 நாள் முடிந்த உடனே மரித்து போனார். டேவிட் இதை தாங்க முடியாமல் அவனுடைய நண்பனும் மனைவியும் வியாதிப்பட்டு கீழே போயிட்டாங்க, என் மனைவியும் மரித்துட்டான்னு சொல்லி ஏயினை கையில் வைத்து கொண்டு அவளையே அடக்கம் பண்ணும்படி குழிய தோண்டி ஸ்வியாஃப்லட் அடக்கம் பண்ணி ஒரு கல்லை வைத்து விட்டு மண்ணை எடுத்து வானத்துக்கு மேலே எறிந்து இயேசுவை சபித்தார் டேவிட். இந்த இயேசு எனக்கு தேவையில்லை என்று சபித்தார். அந்த மண்ணை சபித்தார். புறப்பட்டு நேராக கீழே ஸ்டேஷனுக்கு போன போது ஜாக்சன் சொன்னார், என் மனைவி மரித்து விட்டாள். அதிர்ந்து போனார்கள். எனக்கு இந்த இயேசு தேவையில்லை, இந்த சுவிசேஷம் தேவையில்லை, இந்த ஊழியம் தேவையில்லை என்று இயேசுவை மறுதளித்து மீண்டும் அவரை சிலுவையில் அறைந்துவிட்டு டேவிட் புறப்பட்டு போகும்போது எனக்கு இந்த பிள்ளையும் தேவையில்லை என்று சொல்லி அந்த டேவிட் அந்த எயின் மகளை கையில ஜாக்சன் கையில கொடுத்தார். ஜாக்சனும் அவள் மனைவியும் ஏற்கனவே இந்த வியாதியில பாதிக்கப்பட்டிருந்ததுனால பிள்ளைய வாங்கின 2வது மாதத்துல ஜாக்சன் மரித்தார். அடுத்த 3வது மாதத்தில் அவள் மனைவியும் மரித்தார். மீண்டும் எயின் அனாதையாக்கப்பட்டால். அதே மிஷன் அந்த சொசைட்டியில வளர்ந்து கொண்டிருந்த போது 2 மாதம் பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு மிஷனரிமார், தகப்பன் ஒரு கணவன் மனைவியாய் வந்தவர்கள் அந்த எயினை பார்த்தபோது ரொம்ப சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து அந்த மகளை தூக்கிட்டு அமெரிக்க தேசம் கொண்டு போய் அவளை வளர்க்க ஆரம்பித்தார்கள். எயின் என்பது ஸ்வீடன் தேசத்தின் மொழியில பெயர் என்பதனால அவளுக்கு ஆகின்னு பெயரை மாற்றி அவளை படிக்க வைத்தார்கள். வேத கலாசாலைக்கு அனுப்பினார்கள். பைபிள் காலேஜ் படித்தார். கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி தன்னை ஒப்பு கொடுத்து வளர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அதே கல்லூரியில வேத கலாசாலையில ப்ரொஃபஸராக இருந்த ஹட்சன் தேவ் என்கிற ஒரு மனிதன், அந்த மனிதன் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டின ஒரு கர்த்தருடைய தாசன். அந்த ஹட்சன் தேவை பார்த்தபோது அவளுக்கு சந்தோஷம், மனமுடிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் அவருடைய தகப்பன் தாய்க்கு இருந்ததுனால ஹட்சன் தேவ அவளுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். நாட்கள் உருண்டோடியது. ஒரு நாள் வேத கலாசாலையிலிருந்து இவள் அதே கல்லூரியில் இவளும் வேலை செய்ய ஆரம்பித்தார். வேத கலாசாலையிலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு வருகிற வழியில அவளுடைய ஸ்ட்ரீட்ல முழுவதும் ஸ்வீடன் மொழி பேசுகிற அநேக மக்களை பார்த்தா. ஆகிக்கு தெரியும், நான் ஸ்வீடன் தேசத்தை சேர்ந்தவள், எங்கள் அம்மா யாரு, எங்கள் அப்பா யாரு, நான் எப்படி உங்க கைக்கு வந்தேங்கிற ஒரு பெரிய கதை அந்த தகப்பன் தாய் இவளுக்கு ஏற்கனவே சொல்லி வைத்திருந்ததனால ஸ்வீடன் மொழி பேசுகிறவர்களை எக்கச்சக்கமா பார்த்த உடனே மனசுல அவங்க அம்மா ஞாபகம் வந்தது. உடனே வீட்டுக்கு போனா வீட்டு வாசலை திறக்கும் போது போஸ்ட் பாக்ஸ்ல ஸ்வீடன் மொழியில ஒரு மேகசினை பார்த்தா. அதை எடுத்து இப்படி படம் பார்த்து கொண்டே இருந்தபோது ஒரு படம் உற்று கவனித்தார். ஒரு கல்லறை இருக்கிறது, ஒரு சிலுவை அடையாளம் இருக்கிறது. அதை உற்று கவனிக்கிறார். அதுல ஸ்வியாஃப்லெட் என்று போடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தபோது அதிர்ந்தா, என்னடா இது, எங்க அம்மா கல்லறை அல்ல, அதுவும் பேர் அச்சடப்பட்டிருக்கிற இந்த கல்லறை என்று சொல்லி அதிர்ந்து போய் நேரா திரும்பி வேத கலாசாலையாகிய பைபிள் காலேஜுக்கு போனா. அங்கே ஸ்வீடன் மொழி பேசுகிற ஒரு ப்ரொஃபஸரை பார்த்து இதுல என்ன எழுதியிருக்கிறது என்பதை எனக்கு காட்டுங்கள் என்று சொன்னபோது அவள் வாசித்து விட்டு சொன்னால், இந்த காங்கோ பகுதியில் இன்றைக்கு 350 பேர் ரட்சிக்கப்பட்டு ஒரு சபை எழும்பியிருக்கிறது என்கிற சரித்திரம் அதில் போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னபோது ஸ்வியாஃப்லெட் சோ ஹாப்பி. அவள் இருதயம் களி கூர்ந்தது, மகிழ்ந்தது, கர்த்தருக்குள்ளே சந்தோஷப்பட்டார். நாட்கள் உருண்டோடியது. ஸ்வியாஃப்லெட் நாட்கள் போனது. பிள்ளைகள் 2-3 பேர் பிறந்தார்கள். அவருடைய 25வது வருட திருமண நாள் வந்தது. 25th anniversary வந்தபோது அவருடைய வேத கலாசாலையில 2 டிக்கெட், ஏர் டிக்கெட் கொடுத்தார்கள். இலவசமா எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் நீங்கள் போகலாம் என்பதாக. ஆகிக்கு அங்க ஒரு பெரிய ஆசை, ஸ்வீடன் தேசத்துக்கு போகணும், அங்க எங்க அப்பா ஒருவேளை உயிரோடு இருப்பாரோ என்கிற எண்ணத்தோடு நான் அங்க போவோன்னு சொல்லி ஹட்சன் டேவிட்ட போய் கேட்டபோது கணவன் மனைவியுமாய் புறப்பட்டு போனார்கள். 2 பேரும் ஸ்வீடன் தேசத்துல போய் அலைஞ்சு அலைஞ்சு பார்க்கறாங்க. அவங்க அப்பாவை பார்க்க முடியல. கடைசி 2 நாட்கள் இருந்தது. ஒவ்வொரு ஏரியாவாய் சுற்றி சுற்றி அறிந்த போது கடைசியில் ஒரு வீட்டு வாசலுக்கு முன்பாக போய் நிற்கிறாள். அந்த வீட்டு வாசலில் இப்படி ஒரு வாசகம் எழுதியிருந்தது. இயேசுவை குறித்தோ இயேசுவை பற்றியோ இயேசுவின் நாமத்தை குறித்தோ சொல்லுகிறவர்கள் இந்த வீட்டிற்குள் நுழைய கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதி என்பதாக. இதை பார்த்தவுடனே புரிஞ்சிட்டா இது எங்க அப்பாவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள நுழைந்தார். உள்ளே எல்லாம் மதுபான பாட்டில்களும் அங்கே குப்பைகளும் கூலமாய் இருக்கிறது. அங்கே ஒரு பெண் வருகிறாள், 2-3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். டேவிட் திருமணம் முடித்து பிள்ளைகள் பெற்றிருக்கிறாள் என்று சிந்தனையோட உள்ளே போகிறார். அங்கே ஒரு ஈச்சி, ஒரு சாய்ந்த ஒரு சேர்ல ஆடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன், கையில மதுபான பாட்டில். பின்பாக இருந்து ஸ்வியாஃப்லெட் அங்கே ஆகி சொல்லுகிறா, அப்பா டேடின்னு கூப்பிட்ட போது அவரே தன்னை அறியாமல் எயின் என்று சொன்னார். திரும்பி பார்த்தோன்ன மகளை பார்த்து கட்டி பிடித்தார். அப்பொழுது ஆகி தன் தகப்பனிடத்துல தன் தாயாரை நினைவு கூர்ந்து, இன்னைக்கு காங்கோல நடந்து கொண்டிருக்கிற காரியம், அன்னைக்கு 350 பேர் உள்ள சபையை குறித்து சொன்னபோது தகப்பன் ஆசைப்பட்டு சந்தோஷப்பட்டு மீண்டும் மனம் திரும்பி தன்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவர் மீண்டும் ஒரு ஞானஸ்தானத்தை எடுத்து கர்த்தர் பக்கம் வந்து 2 மாதம் உயிரோடு இருந்தால் அதுக்கப்புறம் கர்த்தருக்குள் மரித்து ராஜ்யத்துக்கு புறப்பட்டார். ஆகி சந்தோஷமாய் தன் தேசத்துக்கு திரும்பி வந்தார். நாட்கள் உருண்டோடியது. அப்பொழுது அவருடைய வேத கலாசாலையில காங்கோ பகுதியில 1,10,000 விசுவாசிகளை உடைய ஒரு போதகர் வந்திருக்கிறார். சபை வளர்ச்சியை குறித்தும் சபை கருத்தரங்கு என்கிற தலைப்புல அவர் தன்னுடைய கான்ஃபரன்ஸை நடத்த வந்திருக்கிறார்னு சொன்னபோது எல்லா ஊழியர்களும் வேத கலாசாலையிலிருந்து மற்ற அந்த தேசத்தில் இருக்கிற ஊழியர்கள் எல்லாம் புறப்பட்டு போனார்கள். ஒரு தேவ மனிதனை கொண்டு 1,10,000 விசுவாசியா, அவ்வளவு பெரிய சபையா கர்த்தர் எழுப்பியிருக்கிறார் என்று சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அந்த கான்ஃபரன்ஸில் போய் உட்கார்ந்தார்கள். அந்த தேவ மனிதன் வந்தான், மைக்கை பிடித்து பேச ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போதே சொன்னார், காங்கோ ஜைர் என்று இன்றைக்கு அழைக்கப்படுகிறது அந்த தேசத்துல ஸ்வியாஃப்லட் என்கிற ஒரு தாயார் வந்தார்கள் என்று சொன்ன உடனே ஆகி எழும்பி நின்று ஏங்கி அழ ஆரம்பித்தார். வேகமா மேடைக்கு போயிட்டு அந்த தேவ மனிதன் கையை பிடித்து, ஸ்வியாஃப்லட்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தெரியுமா? அந்த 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 தாயார் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டபோது அந்த தேவ மனுஷன் நீங்க யாருன்னு கேட்டபோது ஸ்வியாஃப்லட்டுடைய மகள் நான் தான் எயின் ஆகி என்று சொன்னபோது அந்த தேவ மனிதன் அந்த மகளை பிடித்து கொண்டு ஸ்வியாஃப்லட் அவருடைய மகள் ஆகியை பிடித்து கொண்டு சொன்ன ஒரு வார்த்தை, இந்த தேசத்துல காங்கோல 1,10,000 விசுவாசிகளுடைய ஒரு பெரிய திருச்சபையின் போதகனாய் நான் இருக்கிறேன். அதை விட நான் ஒன்று சொல்லுவேன், ஸ்வியாஃப்லட் என்கிற உங்கள் தாயார், அந்த விலையேற பெற்ற தாயார், அந்த தேசத்துல மொத மொத சுவிசேஷம் என்று சொன்ன ஒரு ஆள் இருப்பானானால் ஒரு கோழியையும் முட்டையையும் பாலையும் கொண்டு போன அந்த சிறுவனே நாம் தான் என்று அந்த தேவ மனிதன் தன்னை அர்ப்பணித்து சொல்லி ஆகியும் அவரும் கட்டி அணைத்து தேவனை மைமைப்படுத்தினார்கள். இந்த ராத்திரி வேளை நான் சொல்றேன், உங்க பிரயாசம் அன்பின் பிரயாசத்தை தேவன் மறந்து விடுகிறதற்கு அநீதியுள்ளவர் அல்ல. தண்ணீரின் மீது ஆகாரத்தை போடு, அது நீண்ட நாளுக்கு பின்பாக பலனை கொடுக்கும். இன்னைக்கு விதைக்கிறதெல்லாம் கம்பீரமாய் மாறுகிற நாட்கள் வருகிறது. எதெல்லாம் விதைத்தீர்களோ அதெல்லாம் இனி கம்பீரமாய் வரும். இந்த தேசத்துல என்னென்ன காரியத்திற்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்காக, நாமத்தின் பிரஸ்தாபத்துக்காக பிரயாசப்பட்டீர்களோ உலகம் மனுஷன் மறப்பான், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மறப்பேனோ? ஒரு நாளும் மறக்க மாட்டார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.